காசாவில் ஹமாஸின் பிடியில் இருந்து வெளியேறிய மூன்று இஸ்ரேல் கைதிகளை அந்நாட்டு இராணுவமே தவறுதலாக சுட்டுக் கொன்ற நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனே போர் நிறுத்தத்தை அமல்படுத்துமாறு மீதமுள்ள கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். காசாவின் சுஜையா பகுதியில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் தீவிரமாக நடந்து வந்த நிலையில் இஸ்ரேல் கைதிகள் மூன்று பேர் திடீரென இஸ்ரேல் இராணுவத்தை அணுக முயன்றுள்ளனர். ஆனால் கடும் அச்சத்தில் இருந்த இஸ்ரேல் ராணுவம் அவர்களிடம் எந்த விசாரணையும் நடத்தாமல் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தி சுட்டுக் கொன்றது. பிறகு அவர்களின் உடல்களை கைப்பற்றிய போது அவர்கள் இஸ்ரேலியர்கள் என்பது உறுதியானது. இது தவறுதலாக நடந்த துப்பாக்கிச் சூடு என இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஹாகேரி தெரிவித்துள்ளார். எனினும் இஸ்ரேல் ராணுவத்தின் செயல்பாடு பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அந்த மூன்று கைதிகளும் ஹமாஸிடமிருந்து தப்பி இருக்கலாம் அல்லது ஹமாஸே அவர்களை விடுவித்திருக்கலாம் என ஹகேரி கூறியுள்ளார். அந்த மூன்று பேரும் தங்களை நெருங்கும் போது அவர்களின் உடல்களில் குண்டு கட்டியிருக்கலாம் என பயந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் தரப்பில் இதுவரை சுமார் நூற்றி இருபது வீரர்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் அதில் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தாலேயே தவறுதலாக கொல்லப்பட்டவர்களாவர். இஸ்ரேல் இராணுவத்தினர் ஹமாஸ் மீது இருக்கும் அச்சம் மற்றும் பதற்றம் காரணமாக தங்களது சொந்த நாட்டினர் மற்றும் இராணுவத்தினரையே கொல்லும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் கைதிகளின் உறவினர்கள் தங்களது போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். உடனே போர் நிறுத்தத்தை அமல்படுத்தி கைதிகளை பத்திரமாக மீட்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.